ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கிறது, கிரகத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது தொழிலானது சிறப்பான வகையில் இருக்கும்படியாக சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. கடின உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கக்கூடிய காலம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, எந்த விதத்திலும் மாற்றம் இல்லாமல் இப்படியே போயிட்டுருக்கு என் லைஃப், இப்படியே போயிடுமோன்னு ஒரு எனக்கு எண்ணமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடின உழைப்பு உங்களுக்குரிய பலன்களை கொடுக்கக்கூடிய காலம் இதுதான்.
காரியத்தில் எல்லாம் வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த காரியம் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட சவால்களை எல்லாம் சந்திச்சு வந்திருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்திற்கான சிறப்பான அமைப்புங்க. இது நாள் வரையிலும் நீங்கள் நினைத்த அத்தனையும் வந்து நடக்காமல் போயிருக்கலாம். ஏதோ ஒரு சிலது நடக்கும், ஒரு சிலது நடக்கலை அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ எந்த காரியத்தை எடுத்து முயற்சி செய்தாலும் அதன் பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது, தொழில் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்குது, குடும்பத்திலையும் உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் சனியை பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் எவ்வளவோ பாடுபட்டிருப்பீங்க. அவரோட தாக்கத்தால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனால் அவர் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுதுங்க. உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் கிட்ட இருந்த பிரச்சனை, சொத்துக்களால் இருந்த பிரச்சனை, இல்லை சொத்து வாங்குறதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருது. பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கக்கூடிய சொத்தாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் சரியான அமைப்புக்கு மாறக்கூடிய தருணமாக சனி பகவான் மாற்றி கொடுக்குறாருங்க. பொறுமையோடு செயல்பட்ட உங்கள் வாழ்வாதாரம் பெரிய மாற்றத்திற்குரியதாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையாகவும் சில நேரங்களில் ரொம்ப கண்ணியமாகவும் நடந்துக்கிட்டீங்க. தப்புன்னு தெரிஞ்சாலும் வேற வழி இல்லாமல் அமைதியாக அந்த இடத்துல சரி என்ன பண்ணுறது தெரியாமல் இருந்த உங்களுக்கு அந்த தப்புக்கான வழிவகைகள் யார் செய்தார்களோ அவங்க வந்து உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்குறார். யாராலெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுச்சோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு எடைய போகக்கூடிய எட்ட போயிடுவாங்க. யாரும் உங்களுடன் அதிகமாக இனி வந்து உங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையவே கிடையாதுங்கிற உறுதியோடு இருக்கணும். ஏதாவது வேலை செய்ய போகிறேன், தொழில் செய்ய போகிறேன்னு நீங்கள் ஆரம்பித்ததெல்லாம் தடையாக இருக்கலாம், இல்லை தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம், சிலது வந்து அது வீணாகவே போயிருக்கும், பொருளாதார இழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த மாதிரியான அமைப்பு இருந்தால், நீங்கள் செய்யணும்னு முடிவு எடுத்திருந்தா, திட்டமிடல் இருந்தால் உங்களது தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கான காலம். அதனால் அந்த பழைய தடைகள் எல்லாம் நீங்கிடும். இப்போ எடுத்து பண்ணுங்க. உங்களுக்குரிய காலங்கிற போது நீங்கள் அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இப்போ சிக்கல்லாம் தீந்துருங்க. நீங்கள் நினைத்ததை நடத்தக்கூடிய தருணமாக இப்போ இருக்கிறதுனால நினைத்த காரியங்களை எல்லாம் எளிமையாக செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கார். அப்போ இது நாள் வரையிலும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்புக்கள் எல்லாமே நீங்கிடும். கசப்பே கிடையாது. இனி வந்து வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக தாங்க இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க.
வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரியான அமைப்பு நல்லா இருக்குது. கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடனே எக்கச்சக்கமாக இருக்குங்க, நான் என்னங்க பண்ணுறதுனே தெரியலங்க, இப்போ புது முயற்சி எப்படிங்க பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களது வருமானம் அதிகரிக்கும் பொழுது கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணங்கள் இப்போ நல்லா இருக்குது. நினைத்தது அனைத்தும் நடக்கக்கூடிய தருணமாக இருக்குது. தொட்டது எல்லாம் துலங்கும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உயர்கல்விக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு வந்து வாய்ப்பு கிடைச்சா தாராளமாக போகலாங்க. வெளிநாட்டு வாய்ப்புக்கு போகலாமா, வெளிநாட்டுக்கு நான் செல்லலாமான்னா தாராளமாக வெளிநாட்டுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. பழைய மாதிரி நீங்கள் இப்போ மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் உழைப்பை முழுமையாக செலுத்தினால் போதும், உங்கள் முயற்சியை முழுமையாக செலுத்தினால் போதும், திட்டமிடலோடு இருந்தால் போதும். உங்களை மட்டும் நம்பி எந்த வேலையை வேணாலும் செய்யுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு இப்பயும் எதுவும் செய்யாதீங்க. ஏற்கனவே அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் சில நேரங்களில் ஒருத்தவங்களை நம்பக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் தேவையில்லை, நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்பி எந்த செயல் செய்தாலும் அந்த இடத்தில் பலன் பல மடங்கு இருக்கும். நீங்கள் வேற யாரையாவது நம்பி அந்த செயலை செய்கிறீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு தேவையில்லாத கசப்புகள் தான் வரும். பொருளாதார விரயம் ஏற்படும், மன உளைச்சல் ஆகும். அதனால் பார்த்துக்கோங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் பொழுது அதை சரியாக கையாளுவது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. திருமண யோகம் உண்டாகுதுங்க. குரு பலன் நல்லா இருக்குது. 90% உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்குரிய வரன் கிடைக்கக்கூடிய காலம், ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலங்கிறதுனால பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சரியான நிலையில ஒரு வாழ்வாதாரம் கிட்டக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. இருந்தாலும் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டிய இடமும் இதுதான். கவனத்துடன் இருந்தால் உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். செவ்வாயை பொறுத்த வரையிலும் மகர ராசியிலிருந்து அவர் வேற திசைக்கு போகும் பொழுது உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் வேலையில தடங்கள் இருந்திருக்கலாம். அந்த தடங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருந்தாலும் நாட்கள் நகர நகர உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். பணியில் முன்னேற்றம் ஏற்பட்டு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். உங்களை தேடி வரும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்போது அந்த முன்னேற்றமானது முழுமையான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மனதார உங்களுக்கு இனிமேல் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. மன அழுத்தங்கள்லாம் தீருதுங்க. மனசுக்குள்ள பாரமாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது, நிறைய அவமானங்களை சந்திக்கும் பொழுது யாராக இருந்தாலும் அது ஒரு வழி தான். ஆனால் அந்த வழியெல்லாம் தீரக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குங்க. அதே போல் பேச்சு, ஒரு பேசி அந்த முடிவுகளை கொண்டுட்டு வருவீங்க. யாரை வேண்டாம், நீங்கள் மட்டும்தான் பேசணும். அதுவும் மற்றவங்கள வச்சு பேசுகிறேன் சரியாக பேசுவாங்க கிடையவே கிடையாது. நீங்கள் எளிமையாக உங்களுக்கு தெரிந்த மொழியில் உங்களுக்கு தெரிந்த மாதிரி பேசி பாருங்கள். உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்கள் கை கூடக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
பேச்சு விவாதங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சண்டைகளை மட்டும் தவிர்த்துருங்க. பேசும்பொழுது பேசியே எல்லாத்தையும் சாதகமாக்கிக்க முயற்சி பண்ணுங்க. சண்டை போடுறேன் அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதிர்க்க பேசுகிறவங்க எப்படி வேணாலும் பேசட்டும், நீங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மாறவே கூடாது. எவ்வளோ கீழ்த்தனமாக அவங்க பேசினாலும் நீங்கள் கரெக்டாக சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லி உங்களுக்குரியதை வாங்கி கொண்டு வரக்கூடிய தரத்தை நீங்கள் உயர்த்தி வச்சுக்கணும். புதன் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலனை தாங்க தராரு. கல்வியில் நல்லா இருக்குது. வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மாற்றம் இருக்குது. இல்லைங்க நான் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்குரிய முயற்சிகள் எல்லாம் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது, நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குது. புத்திசாலித்தனமும் திறமையும் இப்போ அதிகரிக்கும். நிறைய முடிவுகளை தீர்க்கமாக எடுக்கக்கூடிய தருணம் இது. புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. ஏன்னா முதல்ல நீங்கள் அதை மாதிரி சிந்திக்காததுனால தான் பல இடங்களில் பல சிக்கல்களை சந்திச்சிங்க. அதனால் நிறைய இழப்புகளும் ஏற்பட்டிருக்கும், லாபம் இருந்திருக்காது. இப்போ தெளிவாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு லாபகரமான எல்லா செயல்களும் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய தருணம் இது. யோசித்து செய்யுங்க. சுக்கிரனும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம் இது. அதே போல் காதல் திருமணங்கள் செய்யணும் அப்படி முடிவு பண்ணுறீங்கன்னா இப்போ பேச்சுவார்த்தை தாராளமாக நடத்தலாம். காதலிச்சிட்ருக்கோம் நாங்கள், ஆனால் கல்யாணம் பண்ணிக்க முடியல, வீட்டில் சம்மதம் கொடுக்கலன்றவங்க இப்போ வீட்டில் போய் பேசுங்க. உங்கள் பெற்றோர்களிடம் பேசும்பொழுது உங்களுக்கு சரியான முன்னேற்றம் ஏற்படும். உறவுகள் உங்களுடன் ஒன்றாக சேரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. புதிய உறவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சுக்கிர பகவான் பக்கபலமாக இருக்காருங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, தொழிலையும் வளர்ச்சியை கொடுக்குறாரு. அதே போல் இந்த காலத்தில் வந்து நீங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக கிடைக்கக்கூடிய காலம். எப்பயாவது எங்கேயாவது ஒரு நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா கூட அது இன்னைக்கு உங்களுக்கு பலனாக கிடைக்கும். நான் நிறைய நல்லது செஞ்சேங்க, ஆனால் எனக்கு நடக்கிறதெல்லாம் தப்பாகவே இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட இப்போ உங்களுக்குரிய பலன் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு மனதார இறைவனை பிரார்த்திக்கிட்டு எந்த வேலையை வேணாலும் தொடங்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்கிறதுனால இதுவே அனுகிரகம் தாங்க. ஒரு வேலையை செய்கிறோம், அந்த வேலையில் நமக்கு முழு பலன் கிடைக்குது, நல்ல மாற்றம் கிடைக்குதுனாலே நம்ம முன்னேற்றமாக தான் இருக்கிறோம் அப்படின்னாலே கடவுளோட அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். என்றைக்குமே கடவுள் நினைத்தால் மட்டும்தாங்க எல்லா இடத்துலையும் நாம் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்க முடியும். உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. புத்திசாலித்தனமாக கொஞ்சம் யோசித்து செயல்படுத்துங்க. ஆண்டவன் என்றைக்குமே உங்களை கைவிடவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களை சுமந்து வந்தவர்கள் மகர ராசி. ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, ரொம்ப அமைதியாக இருப்பீங்க, எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் எனக்கு கஷ்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலம் இது.
இறைவன் அனுகிரகம் இருக்குது. சோதனை தான் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக ஒரு சோதனை அனுபவிச்சிட்டிங்க. இனிமேல் எது செய்தாலும் உங்களுக்கு சாதனையாக அமையக்கூடிய காலம் தாங்க இது. அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் இருக்குங்க. தொட்டது துலங்கும், பொருளாதார மாற்றம் ஏற்படும். தனம்னா காசு பணம் வரவு இருந்துக்கிட்டே இருக்குது. பேச்சில் ஒரு திறமை இருக்கும், பேசியே நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க. அதே போல் ஒன்று சொன்னீங்கன்னா அந்த சொல்லு பலிக்கிற அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு அமைப்பாக இருக்குது. குடும்பமும் உங்களுடன் ஒன்றாக இணைந்து எல்லா விதத்திலும் ஒற்றுமையாக செயல்படக்கூடிய தருணம் தான். கணவன் மனைவியிடையே பிரிவு இருந்தால் கூட அந்த பிரிவுகள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். நிதானமாக நீங்கள் பேசினா மட்டும் போதும். நிதானத்தை மட்டும் கைவிடாமல் இருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தருணமாக ராகு பகவான் இருக்கார். புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யணும்னா இப்போ தாராளமாக பண்ண சொல்கிறாருங்க. ராகு உங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்குது. பணவரவு, தன்னம்பிக்கை, தைரியம் அத்தனையும் தரக்கூடிய தருணத்தை ராகு கொடுப்பது சிறப்பான ஒன்று. மகரத்துக்கு இப்போ சப்போர்ட், பயங்கர சப்போர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு தாங்க. அதுக்கு அடுத்ததான் குரு, அதுக்கு அடுத்ததான் புதன் பகவான். அப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலையும் மாறுதல் இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ஓரளவுக்கு பலனை தரார், நல்ல பலனை தரார். அப்போ இனிமேல் நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தான் திட்டவட்டமாக முடிவெடுக்கணும். கேதுவை பொறுத்த வரையிலும் ஒரு மாற்றம் இருக்குது, குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்குது. வேலையில் மட்டும் சின்ன சின்ன ஒரு எதிர்ப்புகள் வரக்கூடிய தருணமாக இருக்கலாம், இல்லை தடைகள் வரலாம். பொருளாதாரம் வந்து உடனடியாக வராமல் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக கேது பகவான் கொடுக்குறார். கொஞ்சம் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா தொழிலை வந்து சரியாக வச்சுக்கணும், பொருளாதாரத்தை வச்சுக்கணும். தொழில் போட்டிகள் எல்லாம் உருவாகக்கூடிய காலமாகவும் இருக்குது. கொஞ்சம் போட்டி வரா மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக முறையாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட யாருமே போட்டி போட முடியாது. ஆரம்பத்தில் கொஞ்சம் போட்டி பார்ப்பாங்க, ஆனால் ஜெயிக்கணும்லாம் உங்ககிட்ட வரவே முடியாது. அந்த அளவுக்கு தொழிலெலாம் சுத்தமாக இருக்கும் உங்ககிட்ட. அதனால் கவலைப்பட தேவையில்ல. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாரையும் உங்களுடைய தொழிலை பற்றி ரகசியத்தை சொல்கிறது, எல்லார்கிட்டேயும் குடும்பத்தை பற்றி ரகசியத்தை சொல்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க. ஒரு சில விஷயங்களை உங்கள் மனதார வைத்தாலே மற்ற அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பாருங்க இறைவன். அதனால் இப்போ கேது அப்படி இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு பால் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். நடந்த அத்தனையும் பிரச்சனையை எல்லாமே முடிவுக்கும் வந்துடும். இனி வரக்கூடிய காலங்களும் சுப பலனாக இருக்கும். கேதுவாலும் உங்களுக்கு பெரிய கெடு பலன் ஏறாமல் இருக்குங்க. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா கேது சரியில்லைன்னா விநாயகர் வழிபாடு தாங்க மிகச்சிறப்பு. அதையும் தாண்டி எனக்கு வேற ஏதாவது வழிபாடு இருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா பெருமாள் கோவில்களில் கருட சேவை எந்த கோவிலில் நடந்தாலும் அந்த கருட சேவையை பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு சிலருக்கு நல்லாவே தெரியும், ராகு கேது சரி இல்லைன்னா அது எந்த ஊராக இருக்கலாம், எந்த ஊர் பக்கத்து ஊர் கோயிலா, எந்த ஊர் கோயில், உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து நாலேஜ் கிடைக்குதோ அந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு கருட சேவையை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அந்த 10 நாள் உற்சவம் நடக்கும் பொழுது கருட சேவை பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டாலே உங்களுக்கு ராகுவாலையும் கேதுவாலையும் எந்த பிரச்சனையும் எப்பொழுதுமே இருக்காதுங்க. இதெல்லாம் தெரிஞ்சவங்க தாங்க இன்றைக்கி அந்த முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இப்போ உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு காலத்துக்கும் மாற்றம் ஏற்பட்டுடும். அதனால் சில விஷயங்களை நீங்கள் இயல்பாக எடுத்துகிட்டு போகணும். அதே போல் சில பரிகாரங்களை எளிமையாக செய்யும். உங்களுக்கு நிச்சயமாக வாழ்வாதாரம் மாறக்கூடியதாக இறைவன் கொடுத்துருவாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.